வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டமைப்பு எனும் BIMSTEC அமைப்பு பன்முக கூட்டுறவுக்காக வங்காள விரிகுடாவை அண்மித்துள்ள தெற்கு மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளை ஒன்றிணைக்கின்றது.
For India, BIMSTEC represents the intersection
அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை, ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி கொள்கை, சாகர் பார்வை ஆகிய இந்திய நிலைப்பாடுகளின் கலவையாக BIMSTEC பிரதிபலிக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு நடவடிக்கையும் வங்காள விரிகுடாவில் ஒரு குறிப்பிட்ட கவனத்துடன் முன்மொழியப்படுகின்றன. ஏனெனில் இந்த பிராந்தியத்தில் கூட்டுத்திறன் நீண்ட காலமாக உணரப்படாமல் இருக்கின்றது. அதனை விரைவாக மாற்றி காட்டுவதே எமது சவாலாக இருக்கின்றது. எமது கலந்துரையாடலின் முதல் பகுதியில் வர்த்தக மற்றும் ஒத்துழைப்பு, சுகாதார ஒத்துழைப்பு, டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு, திறன் மேம்பாடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு உள்ளிட்ட புதிய பொறிமுறைகள் தொடர்பில் ஆராயப்படவுள்ளது.
on the merits of new uh, mechanisms.
Chalk அமைப்பின் சில நடவடிக்கைகள் பல்வேறு காரணங்களினால் முன்னோக்கி செல்லாமையினால் பிம்ஸ்டெக்கை பிராந்திய ஒத்துழைப்புக்கான செயற்திறன்மிக்க அமைப்பாக மாற்றுவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சிகளை இந்தியா இந்த மாநாட்டினூடாக மேற்கொள்கின்றது. BIMSTEC அமைப்பில் India, Ilangai, Bangladesh, Myanmar, Thailand, நேபாளம், பூட்டான் ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. BIMSTEC நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுக்கான மாநாடு கடந்த வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பாங்காக் நகரில் நடைபெற்றது. ஆறாவது BIMSTEC மாநாடு இந்த வருடம் தாய்லாந்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் கடல் போக்குவரத்து ஒத்துழைப்பு தொடர்பான ஒப்பந்தம் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவுள்ளதுடன் இதனூடாக உறுப்பு நாடுகளுக்கிடையே வர்த்தகத்தை அதிகரிக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.